நீங்க ஆர்டரா வச்சீங்கன்னா எப்படி தெரியும்? அந்த கேப் எல்லாம் ஒயிட் வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல நான். பேசாதீங்க. கேப் வராம வந்துட்டு என்ன பண்ண போறோம்னா அதை பண்ணுங்க.
பெயிண்ட் வேணா கை தூக்குங்க. கை தூக்குற பேரை தட்டி விட்டுறாதீங்க. யாராவது பக்கத்துல இருக்காங்க தண்ணி கொடுன்னு கேளுங்க. ரொம்ப கெட்டியா இருந்ததுன்னா ஒரு டைம் ஃபிங்கர்ல உங்களுடைய அந்த பெயிண்டை நினைச்சிட்டு 3 டைம் 4 டைம் வைங்க.
ஸ்பீடாக ஏறுது சொல்லுங்க.
2 நிமிஷம் 23 செகண்ட். சார் ஒரு நிமிஷம் முடிஞ்சு செகண்ட் நிமிஷம் கனெக்ட் ஆயிருக்கு. கொஞ்சம் சீக்கிரம். பெயிண்ட் வேணா கை தூக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெயிண்டை வந்து ரொம்ப சொத ஒரு தடவை, அதாவது ரொம்ப கெட்டியா இருந்ததுன்னா ஒரு தடவை எடுத்து 3 டைம் அந்த ஃபிங்கர் டிப் வைங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களோட தன்மைகளை மாத்திக்கங்க.
Sample certificate.
சேர்ந்த மாதிரி வைங்க. ரெண்டு சேர்ந்த மாதிரி வைங்க ஒரு நிமிஷம்.
கலர் ட்ரெஸ் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு ஆர்டரா நில்லுங்க, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும். சார் இன்னும் இடம் தேவைப்படும் போட்டோ. சார் இங்க நல்லா கேளுங்க, போட்டோ கேமரா மேன் நின்று எடுக்க போட்டோ இடம் வேணும்.
சார் கொஞ்சம் சொல்றதை கேளுங்க. மிஸ்டர் சூர்யா சார் சொல்றதை கொஞ்சம் கேட்டு கோஆப்ரேட் பண்ணுங்க. சார் இந்த ஸ்லாட் வேண்டாம், எல்லாரும் இந்த ஸ்லாட் வந்துருங்க. இதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது, எல்லாம் நிக்கிறது நல்லா இருக்கும். சார் இது வரைக்கும் ஸ்பாட் சார் கை கழுவாதீங்க யாரும். டிஷ் தம்பிகளா கை கழுவாதீங்க. மிஸ்டர் சூர்யா சார் சொன்ன மாதிரி நீங்க செஞ்சது ஏதோ உடுமலைப்பேட்டையில ஒரு நகராட்சியில செஞ்சதா மட்டும் நினைக்க வேண்டாம். இந்த உடுமலைப்பேட்டை நகராட்சியில் செஞ்ச இந்த சாதனை உலகம் முழுக்க கொண்டு போகக்கூடிய சாதனையா இருக்குது. உங்களுடைய கைப்பிடிக்குள்ள வந்து உலகத்தை அடக்கிட்டீங்க. இது மிகப்பெரிய சாதனை. தயவு செஞ்சு இங்க பாருங்க, எல்லாரும் கவனிச்சு இந்த பக்கம் வாங்க. சார் இங்க இருக்கவங்களும் அப்படி இங்க வாங்க. இந்த ரைட், இங்க ரைட் சைடு வாங்க. தண்ணி தண்ணி இங்க கொஞ்சம் விடுங்க. சார் பண்ண போறது வேர்ல்ட் ரெக்கார்டு. நீங்க வந்து எண்ற மாதிரி வைக்கிறீங்க. அவங்க எண்றதை அவங்க எண்ணிக்குவாங்க. எவ்வளோ குயிக்காக வைக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ சார் சொன்ன மாதிரி ஜிக்ஜாக்காக வைங்க. லைனாக ஒன் பை ஒன்னாக ஒன்று வைக்காதீங்க. அவங்க எண்ணிக்கிறதுக்காக நீங்கள் வைக்க வேண்டாம்.
சகோதரா இங்க பாருங்க, ஆர்டரா வைக்காதீங்க, கொஞ்சம் கசகசன்னு வைங்க. ஆமா இல்ல கொஞ்சம் வைங்க. ஆர்டரா வச்சீங்கன்னா எப்படி தெரியும்? அந்த கேப் எல்லாம் ஒயிட் வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல நான். பேசாதீங்க. கேப் வராம வந்துட்டு என்ன பண்ண போறோம்னா அதை பண்ணுங்க.
பெயிண்ட் வேணா கை தூக்குங்க. கை தூக்குற பேரை தட்டி விட்றாதீங்க. யாராவது பக்கத்துல இருக்காங்க தண்ணி கொடுன்னு கேளுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு டைம் ஃபிங்கரில் உங்களுடைய அந்த பெயிண்டை நினச்சிட்டு 3 டைம் 4 டைம் வைங்க.
ஸ்பீடாக செய்யறது சொல்லுங்க.
2 நிமிஷம் 23 செகண்ட்.
எதிர்கட்சியின் சரியா இருக்கு.
சார் ஒரு நிமிஷம் முடிஞ்சு செகண்ட் நிமிஷம் கனெக்ட் ஆகிருக்கு. கொஞ்சம் சீக்கிரம். பெயிண்ட் வேணா கை தூக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட்டை வந்து ரொம்ப சொத ஒரு தடவை, அதாவது ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு தடவை எடுத்து 3 டைம் அந்த பிங்கர் டிப் வைங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களோட தன்மைகளை மாற்றிக்கங்க.